வணக்கம். மீன ராசியில் பிறந்தவங்களுக்கு நவம்பர் மாதம் எப்படி இருக்கும் இதுதான் பார்க்குறோம். இந்த நவம்பர் மாதத்தில் முக்கியமான விஷயம், நவம்பர் பதினொன்று குரு பகவான் வக்கரமாகிறார். நவம்பர் இருபத்தெட்டு சனி பகவான் வக்கர நிவர்த்தி ஆகிறார். இந்த மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய எட்டாம் இடத்துல சுக்கிரன் இருக்கார். அவர் இந்த மாதம் இருபத்தி ஆறாம் தேதி ஒன்பதாம் இடத்துக்கு வர்றாரு. உங்களுடைய ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய புதன் இந்த மாதம் இருபத்தி மூணாம் தேதி எட்டாம் இடத்துக்கு போகிறாரு. உங்களுடைய எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியன் பதினாறாம் தேதி ஒன்பதாம் இடத்துக்கு போகிறார். அதாவது உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும்னா சூரியன், புதன், சுக்கிரன் இந்த மூணு கிரகங்கள் ரெண்டு வெவ்வேறு ராசியில் சஞ்சரித்து நமக்கு பலன் செய்ய போகிறாங்க. ஒரு பக்கம் குரு வக்கரமாகிறார், இன்னொரு பக்கம் சனி வக்கர நிவர்த்தியாகிறார். இது மாதிரியான பலன்கள் நம்ம வாழ்க்கையில் மாறுபட்ட விஷயங்கள் பலன்களை செய்வதற்கான வாய்ப்பு கிரகங்களால் இருக்குது. அது என்னங்கிறத தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அப்படி பார்க்கிற போது ஒரு பக்கம் உங்களுடைய ராசியில் சனி வக்கரகதி இருந்துகிட்டே இருக்கார். அப்படி இருக்கிறது உங்களை பொறுத்த வரைக்கும் சனி இருந்தாலே சுறுசுறுப்பாக நீங்கள் இருக்க பழகணும். அது ரொம்ப ரொம்ப உங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப முக்கியம். என்ன ஒரு ஆறுதலான விஷயம்னா, சனி இப்போ குருவுடைய நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்ணுறார். அந்த குரு உங்களுக்கு கோச்சாரத்தில் பதினோராம் தேதிக்கு அப்புறம் அஞ்சாம் இடத்துக்கு வர்றார். அஞ்சு அப்படின்னாலே மகிழ்ச்சின்னு அர்த்தம், சந்தோஷம்னு அர்த்தம், என்டர்டைன்மெண்ட்னு அர்த்தம். ஆக குரு அஞ்சாம் இடத்துக்கு வர்றது வீட்டில் ரொம்ப நாளாக சுபகாரியங்கள் நடக்கலை, அல்லது சுப நிகழ்ச்சிகள் தள்ளி போயிட்டுருக்கு, அல்லது எப்போ நடக்கும் தெரியல, எப்படி நடக்கும் தெரியல அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்களுக்கு இந்த மாதம் பதினோராம் தேதிக்கு அப்புறம் குடும்பத்தில் நல்லது நடப்பதற்கான வாய்ப்பு நிறைய உண்டு. அது மட்டுமல்ல, ரொம்ப நாளாக குழந்தைக்காக எதிர்பார்த்து காத்துட்ருக்கிறவங்களுக்கு அல்லது குழந்தைக்காக ட்ரீட்மெண்ட் எடுத்து சக்ஸஸ் ஆகாதவங்களுக்கு பதினோராம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய ட்ரீட்மெண்ட் ஏதோ ஒரு விதத்தில் சக்ஸஸ்ஃபுல் ஆகும். இது எல்லாமே உங்களுக்கு இருக்குது. இந்த மாதம் பதினோராம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு இறையருள் ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். இறைவன் உங்களுக்கு தோன்றா துணையாக இருந்து அனுகூலம் பண்ணுறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய வருமானங்கள் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். வருமானத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பரவாயில்ல, நிறைய சம்பாத்தியங்கள் இருந்தால் கூட செலவுகள் உங்களுக்கு அதிகமாக இருக்குது. ஏன்னா உங்களுடைய பன்னிரெண்டாம் இடத்துல ராகு தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கிறார். பன்னிரெண்டாம் இடம் அப்படின்னாலே ஒரு பக்கம் முதலீடு, இன்னொரு பக்கம் எக்ஸ்பெண்டிச்சர், செலவுகள். சந்தர்ப்ப சூழ்நிலைகள் இருக்கிறவங்க, வசதி இருக்கிறவங்களே எதில் முதலீடு பண்ணுங்கள். இல்லைன்னா தேவையற்ற செலவினங்களை நம்ம ஃபேஸ் பண்ணுறதுக்கான சுச்சுவேஷன் இது எல்லாமே இந்த வாரம் உண்டு. ஸோ இந்த வாரத்தில் நீங்கள் ஏதாவது முயற்சி பண்ணிங்கன்னா அந்த காரியம் நல்ல விதமாக முடியுமான்னா இல்லை. அதனால் இந்த வாரத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க.
ஒன்று, உங்களுடைய உறவுகள் விஷயத்தில் கவனம். உறவுகளால் நமக்கு தேவையற்ற மன வருத்தங்கள், பிரச்சனைகள் இருக்குது. உறவுகள் நம்மளை விட்டு பிரிய வேண்டிய காலம் அல்லது அவர்களை விட்டு நம்ம பிரிஞ்சிருக்க வேண்டிய காலங்கள் இருக்குது. அது இல்லாமல் தேவையில்லாத மன குழப்பங்கள் நமக்கு இருந்துகிட்டு இருக்கும். இதுலேருந்து நீங்கள் மீண்டு வரணும். அதுவும் ரொம்ப முக்கியமான விஷயம். ரொம்ப ரொம்ப அவசர அவசியம் இருந்தனுடைய ட்ராவலெல்லாம் கொஞ்சம் குறைங்க. அது மட்டும் இல்லை, எதிர்பாராத சில சில மன வருத்தங்கள், பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இதெல்லாமே இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது ஒரு காரியம் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை முயற்சி பண்ணால் மட்டும்தான் சக்ஸஸ்ஃபுல் ஆகும். எல்லோருடைய ரிலேஷன்ஷிப்பையும் மெயின்டைன் பண்ணுங்கள். உறவுகள் ரொம்ப முக்கியம். அதனால் அதுகளை நீங்கள் மெயின்டைன் பண்ணிட்டு வாங்க. தேவையில்லாத அன்வான்ட் திங்கிங்கை அவாய்ட் பண்ணுங்கள். ஒரு பக்கம் சனி உங்கள் ராசியில், இன்னொரு பக்கம் குரு, ரெண்டு பேருடைய பார்வை உங்களுக்கு இருக்குது. அது மட்டும் இல்லை, சனி அங்கே இருக்கிறாரு, குரு பார்க்குறாரு. ஆக ஒரு நன்மை ஒரு தீமை கலந்து கலந்து உங்களுக்கு இருக்குது. நீங்கள் பெரிய லெவலில் ஃபர்தராக நான் ரிசர்ச் பண்ணுறேன், பிஹெச்டி பண்ணுறேங்கிறவங்க பண்ணுங்கள். ஆல்ரெடி நான் பிஆருக்கோ க்ரீன் கார்டுக்கோ சிட்டிசன்ஷிப்புக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், வெயிட் பண்ணிகிட்ருக்கேன், எப்போ வரும் தெரிலங்கிறவங்களுக்கு வெயிட் வர்றதுக்கான வாய்ப்பு. வெளியூரில், வெளிநாட்டில், வெளிமாநிலத்தில் முதலீடு பண்ணுறதுக்கான சுச்சுவேஷன் இது அத்தனையும் இந்த மாதம் உண்டு. ஸோ இந்த மாதத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தை கிட்டத்தட்ட மூணு கிரகங்கள் பார்க்குறாங்க. சனி முயற்சி ஸ்தானத்தை பார்க்குறாரு. ஆனால் முயற்சி ஸ்தானத்துக்குரிய சுக்கிரன் எட்டில் இருக்கார். அப்படி இருந்தாலே நீங்கள் ஒரு விஷயத்தில் இறங்கணும்னா ரெண்டு மூணு தடவை ட்ரை பண்ணாதான் அந்த காரியங்கள் கைகூடும். ஆனாலும் கூட உங்களுடைய முயற்சியை நீங்கள் விட்டுறாதீங்க. இன்னொரு பக்கம் கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. உங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்குன்னா அந்த பிரச்சனை தீர்க்கிறதுக்கு யாராவது வருவாங்க. இறைவன் உங்களுக்கு தோன்றா துணையாக இருந்து அனுகூலம் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இந்த மாதத்தில் நிறையா இருக்குது. ஸோ ரொம்ப நாளாக வீடு மாறணும்னு நினச்சவங்களுக்கு மாற்றங்கள் உண்டு. இடம் மாறணும்னு நினச்சவங்களுக்கு இடமாற்றங்கள் உண்டு. நீங்கள் லைஃப்பில் முற்றிலும் புதிய சூழ்நிலைகள், புதிய இடங்களில் வாழ்க்கை நடத்துவதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. ரொம்ப நாளாக எனக்கு சர்டிஃபிகேட்டில் பிரச்சனை இருக்குது, அல்லது டாக்குமெண்ட்டில் பிரச்சனை இருக்குது, கிளியர் ஆகாமல் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு அதெல்லாமே கிளியர் ஆகிறதுக்கான வாய்ப்பும் நிறையா இருக்குது. வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் சர்வீஸ்க்குரியவர் சூரியன், அவர் பதினாறாம் தேதிக்கு அப்புறம்தான் ஒன்பதாம் இடத்துக்கு போகிறார். அது வரைக்கும் அவர் எட்டாம் இடத்துல இருக்கார். வேலையில் கவனமாக இருங்க. நீங்கள் government service, private sector, any other reputed council work பண்ணாலும் உங்களுடைய ப்ரொஃபஷன், உங்களுடைய ஜாப், உங்களுடைய கரியரில் இந்த மாதம் ரொம்ப ரொம்ப கவனம். ஏன்னா உங்களுக்கு எட்டாம் இடத்தோட தொடர்பு கொள்றதுனால வேலை வாய்ப்புகள், வெளியே சொல்ல முடியாத பிரச்சனைகள், எவ்வளவுக்கு நீங்கள் முயற்சி எடுத்தாலும் உங்களுக்கான ரெக்கக்னைஸ் இல்லாத சூழ்நிலைகள், எல்லாருமே உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். யாருமே கோஆப்ரேட் பண்ணாத சுச்சுவேஷன். அதனால் உங்களுக்கு மன வருத்தங்கள், வேதனைகள் இதெல்லாமே ஃபேஸ் பண்ண வேண்டிய காலகட்டங்கள் இருக்குது. எல்லாத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணுங்கள், எல்லாம் பொறுமையாக இருங்க, ரொம்ப முக்கியம். வேலை ரொம்ப முக்கியம். அதெல்லாம் அவசரப்பட்டு வேலை மாறுறது, வேறு கம்பெனி மாறுறது, இருக்கிற கம்பெனிக்கு பேப்பர் போடுறது, இந்த சுச்சுவேஷன்லாம் இப்போதைக்கு வேண்டாம். ஏன்னா ஒன்பதாம் இடத்துல கிரகங்கள் இருந்தாலே change of profession, change of places and change of company அப்படிங்கிற சுச்சுவேஷன் உங்களுக்கு இருக்குது. ஆனாலும் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம் நல்லா இருந்தால் மட்டும் ட்ரை பண்ணுங்கள். ஸோ ஆன்சைட்டுக்கு ட்ரை பண்ணுறவங்க தாராளமாக பண்ணுங்கள். வேலையில் பெருசாக ப்ரொமோஷன் வரல, இன்க்ரிமெண்ட்டோ இன்சென்டிவோ போனஸ் அரியர்ஸோ வரல நினைக்காதீங்க. மானிட்டரி பெனிஃபிட் கிடைக்குன்னு நினைக்காதீங்க. ஜாப் இருக்கான்னு மட்டும் நீங்கள் பாருங்கள். இது இந்த மாதத்தில் ரொம்ப முக்கியம். வழக்குகள் இருந்தால் எக்ஸ்டெண்ட் பண்ணுங்கள், ஹேரிங் எக்ஸ்டெண்ட் பண்ணுங்க, ரொம்ப முக்கியம். பெருசாக நமக்கு எதிரிகளை ஜெயிக்கிற மாதிரி ஒரு தோற்றம், எதிரிகளை ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்புகள் குறைவு. எதிரிகள் மேலும் மேலும் தலையெடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் நிறையா இருக்குது. இந்த மாதத்தில் உங்களுடைய உடல் ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ யாருக்கெல்லாம் க்ரானிக் டிசீஸ் இருக்கோ உங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. உங்களுக்கு பெரிய லெவலில் லோன் இருக்குது, கடன் இருக்குது, இஎம்ஐ இருக்கிறவங்க மட்டும் ஹெல்த்தை பற்றி கவலைப்படாதீங்க. இல்லைன்னா கார்டியாக் ப்ராப்ளம் இருக்கிறவங்க, அப்டமனில் பிரச்சனை இருக்கிறவங்க, நீரோ ப்ராப்ளம் இருக்குங்க, விஷனில் ப்ராப்ளம், குறிப்பாக யூரினரி சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்கிறவங்கெல்லாம் உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனம். சின்ன பிரச்சனைனாலும் டாக்டரை பார்க்க வேண்டிய பார்த்துருங்க, இது ரொம்ப முக்கியம். ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய பிஸ்னஸ் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். பிஸ்னஸ் உங்களை பொறுத்த வரைக்கும் பரவாயில்ல. குறிப்பாக இருபத்தி மூணாந்தேதி வரைக்கும் உங்களுடைய பிஸ்னஸ் ஓரளவுக்கு ஃபேவரபுளாக இருக்கும், லாபகரமாக இருக்கும். ஒருவேளை நீங்கள் பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா நீங்களும் லாபம் அடைவீங்க, பார்ட்னரும் லாபம் அடைவார். ஸோ உங்களுடைய மேரிட்டல் லைஃப் ஹாப்பி மேரிட் லைஃபாக இருக்கும். செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறவங்க பண்ணுங்கள். உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு ஒன்றுக்கும் மேற்பட்ட தொடர்புகளை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. பாஸ்போர்ட் வீசா அப்ளை பண்ணவங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்பு, ஹையர் ஸ்டடி பண்ணுறதுக்கான சுச்சுவேஷன், அப்பாவுடைய அன்பு ஆதரவை யாரெல்லாம் எதிர்பார்த்து காத்திருக்கீங்களோ இந்த மாதம் பதினாறாம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் மீன ராசியில் பிறந்த உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. அண்ட் அதே சமயத்தில் சனி பத்தாம் இடத்தை பார்த்தாலே வாழ்க்கையில் நமக்கு எல்லாமே இருக்கும், பட் இல்லாத மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் உங்களுக்கு இருக்குது. அதனால் இது விஷயத்தில் கவனம். பெருசாக ஷேரில், ரேஸில், லாட்ரியில், ஆன்லைன் பிஸ்னஸில், ட்ரேடிங்கில் இதெல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட்லாம் பார்த்து பண்ணுங்கள். யூக வணிகங்கள் சுமார். நீங்கள் அரசியலில் இருந்தீங்கன்னா பதினாறாம் தேதிக்கு அப்புறம் அரசியல் வாழ்க்கை நல்லா இருக்குது. விளையாட்டுத்துறையில் இருக்கிறவங்க உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனம். ஸோ இந்த மாதத்தில் எங்கெல்லாம் சித்தர்கள் இருக்காரோ சித்தர்களை விடுங்க, ஜீவ சமாதிக்கு அடிக்கடி போயிட்டு வாங்க. சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய பிரம்மா வழிபாடு பண்ணுங்கள். பெருமாள் ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய தன்வந்திரியும் குறிப்பாக நரசிம்மரையும் வழிபாடு பண்ணுங்கள். உடல் ஆரோக்கியம் நன்கு அமையும். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐகானை கிளிக் செய்யுங்கள்.